வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கங்க. Amma Veetu Terrace Garden கற்பகம் பேசுகிறேங்க. இப்போ நம்ம மல்லிப்பூ செடியில் நிறைய இந்த வெயிலுக்காக நான் அந்த டேபிள் ரோஸு போர்ட்டுலேக்காலாம் அப்படியே விட்டு வச்சுருந்தேங்க. வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்குன்னு. இப்போ ஓரளவுக்கு குறைஞ்ச மாதிரி இருக்குது. இருந்தாலும் எனக்கு மல்லி முக்கியன்றதுனால ஏற்கனவே உங்களுக்கு வீடியோவில் சொல்லியிருப்பேன். அந்த செடியில் அந்த மல்லி செடியில் இருக்கிற போ Portuluca paturose டேபிள் ரோஸெல்லாம் நான் களை எடுக்க வந்திருக்கேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஏற்கனவே கொஞ்சம் பாதி எடுத்துட்டேன், மீதி என்னென்ன இருக்குது அதையும் பார்க்கலாம். அப்புறமா நம்ம பூ பறிக்க காட்சியும் இருக்குது, அதையும் நம்ம சேர்த்து பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நான் பூக்களை பறிச்சிடுறேங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முன்ன வந்து நான் மொட்டு தான் இருக்கிறத காமிச்சிருப்பேன். இப்போ அந்த மொட்டுக்களை நான் பறிக்கிறேன் பாருங்கள். நிறைய பூக்கள் வந்திருக்குங்க நம்ம நம்ம செடியில். எனக்கே சந்தோஷம் தாங்கலைன்னு ஏற்கனவே சொல்லியிருப்பேன். நிறைய பேர் வீடியோ போட்டுருக்காங்க, நானும் பார்க்குறேன். மொட்டுக்கள் எனக்கு அவ்வளோவா இருக்கா இல்லைன்னு தெரியல. எனக்கு என்னமோ டெய்லி ஒரு முழம் பூக்கு மேலே பூக்குது பாருங்க. ராமர் பானம் ஒரு செடி தான் நூற்றி எழுபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து வாங்கினோம் இல்லைங்களா. எவ்வளோ மொட்டுக்கள் பாருங்க. எனக்கு வர வர கண்ணு தெரியல, என்னன்னு தெரியலங்க. எந்த மொட்டு பூக்குது எது பூக்காதுன்னு ஓரளவுக்கு கண்டுபிடிக்க முடியலங்க. எல்லாமே பெருசு பெருசாக ஒயிட்டாக இருக்கிற மாதிரி தெரியுது இல்லைங்களா. அது பாருங்க, இது இதுவும் இப்படியே இருக்கிற மாதிரி இருக்கிறதுனால எனக்கு இது எது பறிக்கிறது பறிக்கக்கூடாதுன்னு தெரியல. இருந்தாலும் மொட்டோடு வச்சு காட்டினாலும் ஓரளவுக்கு நல்லா இருக்குது. நான் ஒன்று ஒன்றா பறித்து வைக்கிறேன். அப்புறமா வந்து கனகாம்பரம் வந்து இதை மாதிரி, அதாவது என்ன சொல்கிறது, பழுத்து போச்சு, சத்துக்கள் இல்லைன்னு நினைக்கிறேன். நான் இதெல்லாம் என்ன பண்ணிடுறது, கிள்ளி விட்டுறதுங்க. கிள்ளி விட்டோம்னா புதுசாக துளிர் வந்து நம்மளுக்கு வரும் இல்லைங்களா. அதனால இப்போ பாருங்கள், இது புதுச்செடி இப்போ உருவாகுது மறுபடியும் கனகாம்பரம் பாருங்க பூக்க. நம்ம மாடி தோட்டத்தில் nithiyakalayani பூத்து குலுங்குதுங்க. அதையும் அப்பப்போ நான் வீடியோ எடுத்து போடணுன்றதுக்காக தான் முக்கியமாக வந்திருக்கேன். இங்கே பாருங்கள், இந்த கலர்ஃபுல்லாக இருக்குது. இதுவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இந்த கலரு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. இந்த கலரு சூப்பராக இருக்குது. இந்த பாருங்க, இது பாருங்க, இதுவும் எவ்வளோ அழகாக இல்லைங்களா, செம்ம அழகாக இருக்குங்க. அப்புறமா வந்து ஒயிட் கலர் ஜாதி மல்லி பறிக்கிறேன். அப்படியே பூக்கள் பறிக்கிற காட்சி தான் இன்னைக்கு பார்க்க போறீங்க. ஏன்னு கேட்டால் முன்ன நான் பூக்களை வந்து வீடியோ எடுத்துட்ட பிறகு உங்களுக்கு பறிக்கிறத சொல்லுவேன், மொத்தமாக பறித்து காட்டிடுவேன். இப்போ நான் ஃபுல்லுமே பறிக்க தான் வந்திருக்கேன். அப்புறம் வந்து வேற என்ன இருக்குது, இது வந்து இருவாட்சி மலர் மல்ல மல்லிகை. அதெல்லாம் பறிக்க பறிச்சா பூக்குமா பூக்காதான்னு தெரியல. நான் குண்டு மல்லி பாருங்க, எவ்வளோ பெரிய மல்லி மொட்டு பாருங்களேன், எவ்வளோ சூப்பராக இருக்குது. இருவாட்சியில் நான் காலையில் தான் பறிப்பேன்.
இது வந்து ஒயிட்டு, இது வந்து டார்க் பிங்க். இது இருக்கு பாருங்க, பியூர் ஒயிட்டு, டார்க் பிங்க்கு. அதை ஒரு ஒயிட், அதை ஒரு கலர்ஸ் இருக்கு உள்ள. இதோ இதோ இது பாரு, அழகா இல்லை? கலர் ரொம்ப லுக்காக இருக்குங்க, பார்க்கறதுக்கு அதிசயமாக இருக்குது. நம்ம தோட்டத்துல இத்தனை கலர்ஸ் வந்திருக்கு. நம்ம நட்டது இன்னமும் பழைய காலத்தில் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ரெண்டு கலர் தான் நட்டோம். ஆனால் இப்போ என்னன்னு கேட்டால் நிறைய கலர்ஸ். இதோ இதுதாங்க என்ன மல்லி செடி தெரிலன்னு சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பாருங்க, இரு இரு, ஈக்கு மல்லி அங்கே இது பேர். ஒரு அம்மா சொன்னாங்க, சூளையில் இருக்காங்க கீதான்னு சொன்னேன் இல்லைங்களா? அது பாருங்க மொட்டோடவே கொட்டிடுது. இது பாருங்க, இதுதான் ஈக்கு மல்லி, பூக்க மாட்டுது அப்படின்னு சொன்னேன் இல்லைங்களா? அது இது வந்து மங்களூர் மல்லி, ஈக்கு மல்லி மாதிரியே இருக்கும், ஒத்த அடுக்குதான். இருங்க ஃபுல்லாக பறிச்சு காட்டுறேன் மங்களூர் மல்லி. இது பாருங்க, குட்டி குட்டியாக இருக்கும். ஈக்கு மல்லி கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கும், மங்களூர் மல்லி கொஞ்சம் குட்டி சைஸாக இருக்கும். அது சிங்கிள் பேட்டல் தான். ஐயோ பூ கொட்டுது கையில் நரம்பு. இதோட நம்மளுக்கு பூக்கள் வந்து எப்போ வரும்னு சொல்ல முடியலங்க. மழை வரும்னு நினச்சேங்க, ஆனால் பார்த்தா வெயில் அதிகமாக இருக்குங்க இன்னைக்கு. இன்னைக்கு என்ன தேதிப்பா? பதினெட்டு இருக்குமா? பத்தொன்பதாம் தேதி பறிக்கிறேன் பூக்கள். ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குது, அதனால பூக்களின் அளவு குட்டி குட்டியாக இருக்குங்க. இதோ இதுதான் மங்களூர் மல்லின்னு சொன்னேன்ல. ஆ இங்கே பாருங்க, இரு செல்லக்குட்டி, இதோ பாரு எப்படி இல்லை குட்டி குட்டியா, ஆனால் சிங்கிள் பெட்டல் வாசனை இருக்குங்க இது. அப்புறம் இது வந்து ராமேஸ்வரம் மல்லி. ஆ ம் சூப்பராக இருக்குது எங்கள் செடியே, எனக்கு சந்தோஷம் தாங்க. நான் வந்து அரேஞ்ச் பண்ணிகிட்டே இருக்கிற இடம் பத்தாததுனால எங்கெங்கே மாற்றி வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. இங்கே பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இது நாலுமே பூக்கிற பூ தாங்க. இங்கே பாருங்க, தெரியுதாப்பா? இதை பாருங்களேன் எவ்வளோ சூப்பராக இல்லை? ராமேஸ்வரம் மல்லி தான் இது. ஒரு நேற்று பூக்கள் பறிக்காத விட்டுட்டேங்க, கொஞ்சம் சோம்பேறித்தனமாயிடுச்சு. அப்புறம் பார்த்தா பூத்த பிறகு ப பறிச்சா ஒரு பக்கெட் ஃபுல்லாக வந்ததுங்க. அதை கட்டவே முடியல, என்ன பண்ணுறது? முட்டை பறிச்சுட்டேன். இது பாருங்க, இதான் ராமேஸ்வரம் மல்லி. இது பறிச்செல்லாம் தெரியுதா? இங்கே பாருங்க, ரெட்டை ரெட்டையா இரு, வேற ஒரே செடியில் இருக்கு, குட்டி செடின்னு சொன்னேன் இல்லைங்களா? இங்கே பாருங்க, மனம் இருந்தால் மார்க்கம் உண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுதான் இது. எனக்கு இந்த செடி நான் வாங்கியே ஆகணும், எந்த ஊர்ல இருந்தாலும் கண்டுபிடிச்சி வாங்கி தான் ஆகணும்னு நினச்சேங்க. வாங்கிட்டேன். பூக்களையும் நான் எடுத்துட்டேன். அதையும் உங்களுக்கு வீடியோவை நான் போட்டுட்டேன். ஓகே, இங்கே பாருங்க, செம பூ, குட்டி குட்டியாக இருந்தாலும் இது வந்து இந்த இதுலேயே சில பூக்கள் செடி காயுது பாருங்களேன். இது எதனாலன்னு எனக்கு தெரியலங்க. இத்தனைக்கும் இன்னைக்கு தண்ணி ஊற்றிட்டேன். இது காயறது வந்து வேர் அழுகல் நோயா என்னன்னு தெரியல. பதவர்ப்பா இதவர்ப்பா, இது அப்படியே காஞ்சிட்டே இருக்கு. இதை மாதிரி காயுது திடீர்னு. அது எதனாலன்னு நீங்கள் கொஞ்சம் கமெண்ட்ல சொல்லுங்க. எனக்கு வந்து மருந்து போடுற பழக்கம் இல்லைன்னு சொன்ன, அதனால வேர்பூச்சி வந்திருக்கா இல்லை வேரழுகல் வந்திருக்கான்னு தெரியல. ஒரே செடி தான் இதில் அதை மாதிரி காஞ்சி வாடல் வாடல் நோயின்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த இலையில எப்படி ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, இதில் பாருங்க பாதி எப்படி வாடி இருக்கு பத்தியாப்பா. இது பாரு, தெரியுதா? இது ஏய், இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா இலை?
எது இதுவா?
இது ஃப்ரெஷ்ஷாக இருக்கா?
ம்.
ஒரே செடி தான். இதில் பாருங்க இலையெல்லாம் எப்படி தொங்கி போயிருக்கு பாருங்க, தெரியுதா?
ம்.
இதுதான். இது என்னன்னு தெரியல பிரச்சனையா. நான் காஞ்சாலும் சரி வழி வாடி இருந்தாலும் சரி நான் பிடுங்கிடுறேங்க. அது வேரோட கிளறி நம்ம எடுத்துட்டோம்னா கொஞ்சம் வேப்ப இலை எல்லாம் பறித்து நான் அதில் போட்டு வச்சுருக்கேன். ஓரளவுக்கு டெவலப் ஆகும்னு நினைக்கிறேன். பார்க்கலாங்க. அப்புறம் அப்படியே வாங்க, இங்கே பாருங்க. இது இங்கேருந்து இப்படி பார்த்தோம்னா இதோட கண்கொள்ளா காட்சியை காமிக்கிறேங்க. இருங்க, பூக்கள் பறிக்கிறதா நான் செடியை காட்டுறதானே தெரியலங்க. எனக்கு பூத்து குலுங்கிறத பார்த்தா சந்தோஷமா இருக்குங்க ரொம்ப ரொம்ப ரொம்ப. இந்த பாரு,
ம்.
இன்னும் இருக்குங்க, பாதி பறிக்கல. இதை பார்த்துக்கினே வா அப்படியே, நான் அப்படி போயிட்டு கொட்டிட்டு வரேன். இது ஒரு இருவாட்சி மல்லி தான். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால நான் எல்லாத்தையும் அதை பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த nithiyakalayani ஃபுல்லுமே ஒரே லைன்லேயே அடுக்கி வச்சிருக்கேன்னு ஏற்கனவே சொல்லியிருப்பாங்க. இப்போது ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால என்ன பண்ணுறது இல்லை. இங்கே பாருங்க, இது ஒரு வகையான nithiyakalayani. இங்கே பாருப்பா, கொஞ்சம் க்ளோஸில் வாப்பா பார்க்கலாம். மொட்டுக்கள் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு அழகா. இது இப்போதான் சீசன் நினைக்கிறேங்க. அதனால நித்திய மல்லி நல்லா பூக்குது நம்மளுக்கு.
இது வந்து ஆறுக்கே பூத்துறதுனால நல்ல வாசனைங்க. பத்து பூ இருந்தால் கூட இது வீட்டுக்குள்ளே வச்சோன்னா சந்தன முல்லை அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அதுக்கேற்ற மனம் நல்லாவே இருக்குங்க. சூப்பராக. நம்ம தினசரி மாடி தோட்டத்தில் என்ன வேலை செய்கிறோமோ அது மொத்தமே நம்ம வீடியோ எடுத்து போட்டால் பார்க்குறவங்களுக்கு கொஞ்சம் ஓரளவுக்கு புதுசாக தோட்டம் வைக்கிறவங்க கற்றுக்கின மாதிரியும் இருக்கும், அவங்க ஒரு நாலு செடி வளர்த்த மாதிரியும் இருக்கும்னு நான் நினச்சி செய்யணும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த வெயில் வந்து இன்னும் குறைஞ்ச பாடு இல்லைங்க. எருகல்லாம் கலக்கிறது, களை எடுக்கிறது அப்படிலாம் செய்யணும். இருந்தாலும் பூக்களை மட்டும் நான் எவ்வளோ இருக்குன்னு காமிச்சிருக்கேன். இன்னும் கொஞ்சம் மழை, அதாவது இன்னும் ஆவணி மாதத்துல தான் கொஞ்சம் நல்லா இருக்கும், வெயிலின் தாக்கம் குறைஞ்சி. அப்போ உங்களுக்கு நான் என்னென்ன மண் கலவை போட்டு செடி வளர்க்குறேன்னு காமிக்கிறேங்க. இங்கே பாருங்க, வெட்டி கட் பண்ணி விட்ட உடனே இதில் பாருங்களேன் எவ்வளோ பூ பூத்துருக்கு. இது ஒரு நித்திய மல்லி செடிங்க. இதோ இங்கே பாருங்க, எவ்வளோ சூப்பராக இல்லைங்களா? இது ஒரு நித்திய மல்லி. நம்ம வீட்டில் கட் பண்ணி விட்டா அதுலேருந்து மொட்டுக்கள் வந்து நல்லா வளர்ந்து பூக்களை தருது. இதுவே ஒரு முழத்துக்கிட்ட வரும்னு நினைக்கிறேங்க. நித்திய மல்லி ரெண்டு செடி இருக்கு இல்லைங்களா, அது ஒன்று இது ஒன்று. இன்னும் கூட இருக்கு. அதை கட் பண்ணி விடாதனால அதில் கொஞ்சம் மொட்டுக்கள் கம்மியாக வருது. இதுதான் கொத்து கொத்தா வந்திருக்கு. அப்புறம் ரோஜா செடி பாருங்க, ப பன்னீர் ரோஸு செடி காயுது. அது எதனால காயுதுன்னு எனக்கு தெரியலப்பா, வேஸ்ட்டாக போயிடும்பா.
உள்ள அது எங்கேருந்து வளரும்?
ம் ம் வெயிலின் தாக்கம் இருந்தாவே செடி வரவே வராது. மொட்டை மாடி வேற நம்மளது. மேகமூட்டமாக இருந்து குளிர்ச்சி இருந்தால் தான் பன்னீர் ரோஸ்லாம் வரும், இல்லைன்னா வராது. அப்புறம் இது இது வந்து ஒரு ராமேஸ்வரம் மல்லி. இப்போ ம வெயில் இருக்குதுன்னு சொல்கிறேன் இல்லைங்களா, அதனால குட்டியாயிடுச்சு பாருங்களேன். இது பூக்கள் ஒரு விரல் சைஸ் இருக்கும், ஆனால் எவ்வளோ குட்டியாயிடுச்சு பாருங்க. அதான் வீரியம் போயிடுச்சு. இனிமே வந்தாதான், மழை வந்தாதான் நம்மளுக்கு வீரியமாக பூக்கும் பூக்கள். இங்கதான் எங்கேயோ பார்த்துட்டே வந்தேன். ஆ, அது ஒரு பூ. அப்புறம் இங்க பாருங்க, இது என்ன செடி? இருவாட்சி பாருங்க. குட்டி குட்டியா பூத்தாலும் இது மொத்தமே பூக்கள் தான், பூக்கள் தான் இது. அதாவது பூக்கிற மொட்டு மொட்டுகள் தான்.
இங்கே ஃபுல்லாக பார்த்து ஏற்றுட்டியாப்பா? ஆ, இப்போ வந்து இன்னும் ஒன்றே ஒரு விஷயம் சொல்லிக்கிறேங்க, அதோட வீடியோ முடிச்சுக்கலாம். இப்போ வந்து இந்த கனகாம்பரம் செடி வந்து ஃபுல்லுமே இந்த மாதிரி பழுத்த இலையா இருக்கு இல்லைங்களா, இதெல்லாம் நான் இப்படி உருவி விட்டுடுறேங்க. ஏன்னு கேட்டால் முத்தனை இலை அதுவே கொட்ட மாட்டுது. அதனால நான் உருவி விட்டுட்ட பிறகு இங்கே பாருங்களேன், புதுசாக துளிர்கள் வந்து இதோ பாருங்க, இதோ புதுசாக துளிர் வந்து மொட்டுக்கள் உருவாயிருக்கு பாருங்க. இனிமே தான் இது சீசன் நினைக்கிறேங்க கனகாம்பரம். இது ஃபுல்லுமே நம்மளுக்கு கனகாம்பரம் தான். இது பேர் என்னது, குண்டு மல்லி ஃபுல்லுமே பூத்து முடிஞ்சிடுச்சு. இப்போ வந்து நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா கட் பண்ணி விடலைன்னா கூட பரவாயில்ல. இப்போ மழை கிழ வந்ததுன்னா ஓரளவுக்கு துளுத்து நம்ம உயரத்துக்கு வந்த பிறகு நம்ம இதை கட் பண்ணிக்கலான்ட்டு இது மாதிரி இது மாதிரி இருக்கிறத மட்டும் நம்ம பறித்து போட்டோம்னா இன்னும் துளிர்கள் வரும் நிறைய. ஆகிய இப்போ வந்து நான் பூக்கள் பறிக்கிற வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க. இப்போ வாங்க அந்த பூக்களை வந்து இதை பாருங்கள், இதுதான் நான் பறித்த பூக்கள். நித்திய மல்லி எல்லாமே சேர்ந்து இருக்கு பாருப்பா.